நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்கலாம். Hi friends, TNPSC 2026 நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சிலபஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்னென்ன படிச்சிருக்கோம், என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியும். இது வந்துட்டு நான் போன வருஷம் ப்ரிண்ட் அவுட் போட்டு வச்சது. ஸோ இந்த வருஷம் சிலபஸ் எதுவும் சேஞ்ச் இல்லைன்றதுனால அதே எடுத்துகிட்டு என்ன படிக்கலாம் என்னன்றதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இருந்தாலுமே குரூப் 2க்கும் படிச்சுட்டு இருக்கிறதுனால ஒரு சில விஷயம் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது, சில விஷயம்லாம் மறந்த மாதிரியே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் இருக்குது இல்லையா, இந்த குரூப் 2 இன்னும் ஒரு 2 வாரம் இருக்குது. இதை முடிச்சுட்டு நம்ம மறுபடியும் குரூப் 4 புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் அந்த சிலபஸ் எடுத்து என்னென்ன படிச்சிருக்கோம் என்னன்றதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். குரூப் 4 குரூப் 2 பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, நம்ம இதில் 10th வரைக்கும் படித்தா போதும், 12th வரைக்கும் படித்தா போதும் நாங்கள் குரூப் 4 பொறுத்த வரைக்கும். ஆனால் கொஷின் பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஓலைச்சுவடியிலேருந்துலாம் கேட்டாங்க. அதே மாதிரி குரூப் 2 பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு இருக்கும். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா என்னுடைய சிலபஸ். இது வந்துட்டு சிலபஸ் வைஸ் எப்படி படிக்கலாம், வீக்லி ஸ்டடி அப்படின்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஒரு இது இப்போது ஃபஸ்ட்டு வாரம், செகண்ட் வாரம், தேர்ட் வாரம், இது இப்போது ஃபோர்த் வாரம், இந்த மாதிரி வீக்லி பிளான் போட்டுட்ருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு ரிவிஷன் வச்சுருப்பேன். ஒன் டே வந்து ஃப்ரீ பண்ணிகிட்ருப்பேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் இல்லையா, அந்த ஹவுஸ் ஒய்ஃபில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 7 நாளுமே படிக்கிற சுச்சுவேஷன் வராது. எனக்கு வந்து 2 வயசு பையன் இருக்கான். ஸோ தம்பியும் பார்த்துட்டு என்னால் படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதனால தான் நான் வந்து ஒரு 2 டேஸ் வந்துட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு மீதி இருக்க டேஸில் எப்படி படிக்கலான்ட்டு பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு 6 வாரம், அந்த 6 வாரம் முடிச்சுட்டு இது வரைக்கும் நம்ம படித்தது எல்லாமே ரிவிஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழில் இந்த இலக்கணம், இதுலேயே நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸும் இதில் ஜாயின் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ தமிழ் மேக்ஸ் இதுக்கான சிலபஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஜிஎஸ்க்கு வந்துட்டு இதுக்கப்புறம் தான் தனியாக போடணும். இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஜிஎஸ் போடணும். இதை ஓரளவுக்கு போட்டு வச்சுட்டேன். ஜிஎஸ் இதுக்கப்புறம் பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா 60 டேஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு நான் போன வருஷம் படித்தப்ப போட்டு TNPSC இப்போ போச்சு இல்லையா, அதில் வந்துட்டு படித்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், இப்போ இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோமா அப்படின்ட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிஷோபா சாருடைய உயிர்நாடி பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பேட்சில் போட்டிருந்ததெல்லாம் பார்த்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நடந்து முடிஞ்ச TNPSC நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு படிக்காமல் இருக்கிறதுக்கு நடக்க போகிற TNPSCக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நடந்ததை விட்டுட்டு புதுசாக நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.